நம்ம தோட்டத்தில் இருக்கிற செர்ரி பழச்செடி பாருங்கள், நல்லா குண்டு குண்டாக பழங்கள் விட காய் ஆரம்பிச்சிருச்சு. நிறைய காய்களும் இருக்குங்க. இந்த செர்ரி பழத்தோட பேர் வந்து பார்படாஸ் செர்ரி. இது வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா டேஸ்ட்டு வந்து கொஞ்சம் வந்து புளிப்பு அதிகமாகவும் இனிப்பு கொஞ்சம் கம்மியாகவும் இருக்கும். நம்ம இந்த பழத்தோட சதையை நல்லா தண்ணியில் கரைச்சிட்டு நம்ம ரசம் வைக்கலாம். புளிப்புக்கு பதிலாக வேறு எங்கெல்லாம் யூஸ் பண்ணலாமோ அந்த மாதிரி கூட யூஸ் பண்ணலாங்க. குழந்தைங்க வந்து இதை ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு புளிப்பு பிடிக்கும். பெரியவங்களுக்கு கொஞ்சம் வந்து புளிப்பு டேஸ்ட் ஒரு மாதிரி இருக்கும்.
இல்லைன்னா நான்.
ஆனால் எனக்கு பிடிக்குங்க. ஒரே ஒரு குட்டி பட்டாணி செடி வந்திருக்கு அப்படின்னு உங்களுக்கு முதல்ல காமிச்சிருப்பேன். அதில் ஒரே ஒரு காய் வச்சுருக்குங்க. இன்றைக்கி தோட்டத்தில் பார்த்திங்கன்னா நிறைய சுக்கட்டி கீரைகள் வந்து தானே வந்துச்சு. நான் எதுவுமே விதையெல்லாம் போடலை. நம்ம மாடி தோட்டத்திலிருந்து தரைக்கு மாற்றினப்ப பார்த்திங்கன்னா சுக்கட்டி செடிகள் எல்லாமே வந்து மண்ணில் தானாக வந்து நாற்றுக்கெல்லாம் வர ஆரம்பிச்சிருந்தது. இப்போ ஒரு சிலதெல்லாம் வந்து நல்லா காய் வச்சு பழம் கூட வச்சிருச்சு. ஒரு சிலதெல்லாம் வந்து அப்படியே இலசாக இருக்குது. மண்ணில் வச்சுருந்த முள்ளங்கி பார்த்திங்கன்னா புழு மாதிரி, இதை புழுன்னு கூட சொல்ல முடியாது. நான் ஷார்ட்ஸில் போட்டிருந்த மாதிரி எனக்கு இதை பார்த்தா வந்து இறால் ஃப்ரான்ஸ் மாதிரி தாங்க தெரியுது. அப்படியே முன்னாடி ரெண்டு கண் அப்படியே வளைஞ்சு இப்படி தாங்க இறால் இருக்கும். சரி, பேக்கில் இருக்கிறதாவது கீழே இறங்கியிருக்கும் அப்படின்னு பார்த்தா என்னன்னே தெரியலைங்க. அதுவும் இதே மாதிரி தான் இருந்தது. ரெண்டும் ஒரே மாதிரி தான் விடணும் அப்படின்னு ஒரு ஐடியா பண்ணிருச்சா என்னன்னு எனக்கு தெரியல. பாருங்கள், இதுவும் வந்து அதே மாதிரி தான் இருந்தது. ரெண்டு இறால் பிடிச்சிட்டு வச்சுட்டு இருந்த மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. முள்ளங்கியோட கீரைகளையும் நம்ம வேஸ்ட் பண்ணாமல் அதையும் கட் பண்ணி நம்ம தோசை கூட இல்லை பொரியல் மாதிரி எந்த மாதிரி வேணால் செஞ்சு சாப்பிட்லாங்க. தோட்டத்தில் பார்த்திங்கன்னா ரெண்டு வகையான வெண்டைக்காய்கள் இருக்குது. பச்சை அப்புறம் சிகப்பு வெண்டை. தக்காளிகளும் நல்லா கொத்து கொத்தாக வந்து அப்பப்போ எங்களோட தின தேவைகளுக்கு வந்துடுது. அப்புறம் காராமணி, கத்திரிக்காயில் ஒரு 5 வெரைட்டி நம்ம எப்போவுமே பொரிச்சிட்டே இருப்போம். இந்த வகையான கத்திரிக்காய் வந்து நல்லா சதை நல்லாயிருக்கும். உங்களுக்கு சட்னி கடையிறதுக்கு அதுக்கெல்லாம் பாருங்கள், இந்த கத்திரிக்காவும் அதே மாதிரி தாங்க. பொரியலுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்குது. நம்ம கடையறக்கெல்லாம் பண்ணும்போது இந்த மாதிரி சதையுள்ள கத்திரிக்காய்களை வந்து நம்ம போட்டு பண்ணலாம். எனக்கு தெரிஞ்சு இது கடைகளில் கிடைக்கிற மாதிரி தெரிலங்க. இந்த நாற்றுக்களெல்லாம் வந்து நான் அக்ரி இன்டெக்ஸில் ஒரு நாற்று 2 ரூபா அப்படின்னு சொல்லி வாங்கி வச்சேன். எல்லா நாற்றுக்களும் நல்லா வந்ததுங்க. காய்ப்பும் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்தது. நான் இதிலிருந்து ஒரு காயை வந்து விதைக்கி விட்டு அதுக்கப்புறம் விதையை எடுத்து வச்சுட்டு உங்களுக்கு யாருக்காவது தேவைப்பட்டாலும் சொல்லுங்கள், கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கோட அறுவடை பாருங்கள். வெண்டைக்காய், கத்திரிக்காய், தக்காளி, காராமணி எல்லாத்தையும் மண்ணிலேயே போட்டேங்க. கூடையெல்லாம் எடுத்துகிட்டு வரல. அப்புறம் தண்ணி விட வேண்டியது இருந்தது. ஆல்மோஸ்ட் எல்லாமே காஞ்சிருச்சு.
இங்கே சாஞ்சு சாஞ்சு கிடக்கிறது பார்த்திங்கன்னா ஃபுல்லாக கீரை வகைகள். மல்லித்தழைக்கு தண்ணி விட்டாலே போதும் சாஞ்சிரும். நம்ம பாத்தி ஃபுல்லாக தண்ணி விட்டால் தான் இப்போ அடிக்கிற வெயிலுக்கு வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் தாங்குதுங்க. இந்த வருஷம் என்னன்னு தெரில, கோயம்புத்தூரில் கூட இந்த அளவுக்கு வெயிலா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. பாலக்கீரைகள் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. தண்ணி விட்டுன்னு நல்லா அப்படியே தலை தலான்னு இருக்குது. மேலே அந்த தண்ணியோட துளிகளோட இது பறித்து செய்யறதுக்கு தான் தயாராக இருக்குது. நான் இன்னும் எடுக்கலை. இது வெந்தயக்கீரையில் நான் ஒரு சில செடிகளை விட்டு வச்சுருக்கேன். அதில் காய்கள் வருது, பார்க்கலாம் வெந்தயம் எந்த மாதிரி வரும் அப்படிங்கிறதுக்காக. இந்த கலர் ரோஸ் பாருங்கள், ஒரு அழகான கலராக இருக்குது. இதில் மொட்டுக்கள் கொஞ்சம் கம்மியாக வரும், ஆனால் பூக்கள் ரொம்ப பார்க்க அழகாக இருக்கும். இது ஒரு பட்டன் ரோஸ் வெரைட்டி. இதில் நிறைய பூக்கள் பூக்குங்க. இங்கே பாருங்கள், நான் க்ரோ பேக்கில் பட்டாணி நாற்றுக்கள் போட்டு வச்சுருக்கேன். தரையில் ஒரே ஒரு பட்டாணி காமிச்சேன் இல்லைங்களா. இங்கே பாருங்கள், இவங்கெல்லாம் நல்லா வந்து முளைச்சிருக்காங்க பாருங்கள். இதுதான் தரையில் இருக்கிற ஒத்த பட்டாணி. இதோட வெரைட்டி தான் இப்போ அங்கே நாற்றுக்கள் வந்துட்டுருக்கு. மல்பெரி செடியில் நம்ம தினமும் தோட்டத்துக்குள்ளே என்டர் ஆனால் ஒரு மல்பெரி இல்லை ஒரு செரி ஒரு ஸ்ட்ராபெரி இது வந்து நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு எப்போவுமே இருக்கும். நம்ம வந்து அழகாக ஏதாவது ஒன்று பொறித்து கழுவி அங்கேயே பைப்பில் கழுவி சாப்பிட்டுக்கலாங்க. இந்த மாதிரி சாப்பிட்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நம்ம எவ்வளோ தான் கடையில் வாங்கினாலும் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக கார்டன்லேருந்து பறித்து சாப்பிட்ற டேஸ்ட்டே சூப்பராக இருக்குங்க. அப்புறம் எனக்கு வந்து Blackberry blueberry வேணும்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக தேடிட்டே இருந்தேன். அப்போ தான் எனக்கு தெரிஞ்சது க்ரீன்லேண்ட் நர்சரியில் வந்து இந்த ரெண்டு செடிகளும் அவைலபிளாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. அப்புறம் நான் அவங்கக்கிட்ட வாட்ஸ்அப் பண்ணோன்னே அவங்க எல்லாமே டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணாங்க. இதில் வந்து Blackberry வந்து 600 ருபீஸுங்க. மல்பெரி வந்து blueberry வந்து 300 ருபீஸ். நீங்கள் பார்க்குறது வந்து செலரி. இது வந்து நம்ம ஊர் மல்லித்தழை மாதிரி தாங்க. ஆனால் இது வந்து நம்ம பர்கரில் சீசனிங்க்கு, அதாவது மேலே தூவோம் இல்லைங்களா, இந்த மாதிரி வெரைட்டிஸ்க்கெல்லாம் போடலாம். என்னோடய தோட்டத்தில் பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையுமே நான் இந்த மாதிரி மஞ்சள் கலரில் இருக்கிற பூக்களை அங்கங்கே அங்கங்கே நட்டு வச்சுருப்பேன். பூக்கள் வந்து நல்லா வர மாதிரி. காரணம் பார்த்திங்கன்னா நிறைய பட்டாம்பூச்சிகள் வந்து மகரந்த சேர்க்கை பாலினேஷனை இம்ப்ரூவ் பண்ணும். அப்போ நம்மளோட தோட்டம் பாருங்கள், இங்கே இந்த பூ எல்லா இடத்துலையுமே ஒரு ஒரு மஞ்சள் கலர் பூக்கள் வந்து சுற்றி சுற்றி நான் வச்சுட்டே தான் இருப்பேன். தக்காளி பாருங்கள், நல்லா கொத்து கொத்தாக வந்திருக்கு. பாவம் அதுக்குனால வெயிட்டு தாங்க முடியல, நல்லா சாஞ்சிருச்சு. எப்படியோ நின்று காய்ச்சிக்கோங்க அப்படின்னு நானும் விட்டுட்டேன். ஏன்னா எடுத்து வச்சு நிற்க வச்சு சமாளிக்க முடியலைங்க. அது தக்காளி வெயிட்டுக்கு கீழே விழுந்துருது. இந்த சைடு ஃபுல்லாக கத்திரி வெண்டை பாருங்கள். அவரைக்காய்களும் காய் விட ஆரம்பிச்சிருச்சு. இங்கே பாருங்கள், இதே மாதிரி தான் எல்லா இடத்துலையும் மிக்ஸ்டாக இந்த பூக்களை நான் வச்சுருவேன். எனக்கும் இந்த மாதிரி Blackberry blueberry காய்க்கணும்னு ஆசைங்க. அதனால் வந்து அந்த செடியை இப்போ தேடி கண்டுபிடிச்சி வாங்கியிருக்கேன். நட்டு வச்சுட்டு பாருங்கள், இந்த blueberry செடி, அப்புறம் இது Blackberry செடி க்ரீன்லேண்ட் நர்சரியில் இருக்குது. உங்களுக்கு யாருக்காவது தேவைப்பட்டாலும் வாங்கலாம். அதோட நம்பர் கூட இதில் காமிச்சிருக்கேன் பாருங்கள்.
இங்கே பாருங்கள், இந்த ரெண்டு செடிகளும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக அனுப்பிச்சி வச்சுருக்காங்க. பேக்கிங் ரொம்ப சூப்பராக சேஃப்டியாக எனக்கு வந்தது. இந்த சாக்கோட அப்படியே வந்தது. செடிகள் வந்து நல்லாவும் ஆரோக்கியமாகவும் இருக்கிற மாதிரி இருந்தது. இப்படி வச்சு நம்ம ஊரில் எந்த அளவுக்கு blueberry blackberry காய்க்கும்னு தெரில, ஆனால் வந்து ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக வாங்கி வச்சுருக்கேன். ரெண்டு செடிகளும் இனி தான் நடணும். தோட்டத்தில் பறித்த செர்ரிகள், பார்படாஸ் செர்ரி, புளிப்பு செர்ரி, அதாவது புளிப்பு இனிப்பு கலந்த செர்ரிகள் எடுத்தாச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ரெகுலராக கிடைக்கிற கத்திரி, வெண்டைகள் இதெல்லாமும் வந்து எப்போவுமே ஈவினிங்கில் எடுத்துக்குவேன். செடிகள் வந்து நல்லா குண்டு குண்டாக இருக்கிறதுனால அதை பார்த்துட்டே இருக்கிற மாதிரி தான் நம்மளுக்கு இருக்கும். ஒரு கட்டு கீரை. எங்கள் தோட்டம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.